Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் அதிகாலையில் அற்புதங்களை செய்து அவருடைய ஜனத்தை சந்தோஷிக்கிற தேவனாய் இருக்கிறார். மாத்திரமல்ல, அவர் அதிகாலையிலே நம்மை விசாரிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். ஆகவே உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேத புத்தகம் நமக்கு சொல்லுகிறது. ஆம், ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் விசாரிக்கிறார். யோபு சொல்லுகிறான், காலைதோறும் என்னை விசாரிக்கிறதற்கு நான் எம்மாத்திரம் என்று கேட்கிறான். ஆம், நாம் ஒன்றுமே இல்லை, ஆனாலும் நமக்கு நம் மீது அன்பு வைத்து ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறார். இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தர் மோசேயை நோக்கி, அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவனையும் அவன் ஜனங்கள் எல்லாரையும் அவன் தேசத்தையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். எஸ்போனிலே வாசமாயிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு நீ செய்தபடியே இவனுக்கும் செய்வாய் என்றார். பாருங்க, பாசானின் ராஜாவாகிய ஓகின் தேசம் வழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போது அவன் இவர்களை தடை பண்ணினான் என்று பார்க்கிறோம். ஆம், அவ்விதமாக தடை பண்ணி ஆம் அவர்களை நடக்க விடாமல் அவ்விதமாக பாருங்க அவன் பெர்மிஷன் கொடுக்கவில்லை. முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, பின்பு பாசானுக்கு போகிற வழியாய் திரும்பி விட்டார்கள். அப்பொழுது பாசான் ராஜாவாகிய ஓகு என்பவன் தன் சமஸ்த ஜனங்களோடும் அவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு ஆம் எத்ரேயுக்கு புறப்பட்டு வந்தான். அப்போதுதான் ஆண்டவர் மோசேயினிடத்திலே சொல்லுகிறார், எப்படி எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனுக்கு செய்தாயோ அதுபோல இவனுக்கும் இவன் ஜனங்களுக்கும் இவன் தேசத்துக்கும் செய்வாய். இவனையும் இவன் ஜனங்களையும் இவன் தேசத்தையும் நான் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொன்னார் என்று பார்க்கிறோம். ஆம் ஆம் இந்த இந்த கானான் பிரயாணத்தில் நம்மை எதிர்க்கிறவர்களுக்கு கர்த்தர் சத்துருவாய் இருந்து அவர்களை ஆ மடங்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். சங்கீத புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். ஆம், ஆண்டவர் ஒருவனை வெறுத்தால்தான் நம்மால் அவனை வெட்கப்படுத்த முடியும். ஆண்டவர் வெறுக்காதவனை நம்மாலே ஒருபோதும் வெட்கப்படுத்த முடியாது, நாம் அவனை ஜெயிக்க முடியாது. ஆகவே கர்த்தர் வெறுக்காதவனை நீங்கள் வெறுக்கக்கூடாது. ஆம், கர்த்தர் ஒருவனை வெறுப்பானேயானால் அவனை வெறுப்பாரேயானால் அவனை உங்களுடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இங்கே பா பாசானின் ராஜாவாகிய ஓக் அவன் மிகவும் பயங்கரமானவன் என்று பார்க்கிறோம். ஆம், அவனை குறித்து வேதம் பயங்கரமாக சொல்லுகிறது. அப்படிப்பட்டவன் அவனுடைய கட்டில் இரும்பு கட்டில், ஆம், அதன் அளவு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம்.